தவக்காலத்திலே மற்றும் ஒரு பெருவிழாவை திருச்சபை கொண்டாட நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றது. கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்பு அறிவிப்பு பெருவிழா. பழைய மொழியிலே சொல்லுவார்கள் மங்கள வார்த்தை பெருவிழா என்று சொல்லி. இன்று நல்ல அற்புதமான நாளிலே இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். ஏசாயா நூலிலே அன்றைக்கே முன்குறித்து சொல்லப்பட்ட அந்த செய்தியை இப்பொழுது கேட்டறிவோம்.
இதோ கருவுற்றிருக்கும் அந்த கன்னிப்பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினான்கு, தொடர்ந்து அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை பத்து. அந்நாட்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளிச் சொல்லியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையை கூட சோதிக்க பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த கன்னிப்பெண் ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஏனெனில் கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பது. இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா,
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன். இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ நான் வருகின்றேன்.
இறைவா, இதோ உம் திருவுளம் நிறைவேற்ற நான் வருகின்றேன்.
என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, அருள் வசனங்கள் நான்கு முதல் பத்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, காளைகள், வெள்ளாட்டு கிடாய்கள் இவற்றின் இரத்தம் பாவங்களை போக்க முடியாது. அதனால்தான் கிறிஸ்து உலகிற்கு வந்தபோது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரி பலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரி பலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கிறார். பின்னையதை நிலைக்கச் செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால்தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு ஒன்று, வார்த்தைகள் இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய.
ஆறாம் மாதத்திலே கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் இருக்கின்ற நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராய் யோசேப் என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்திருக்கின்றீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். வானதூதரோ அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறை மகன் எனப்படும். உமது உறவினராகிய எலிசபெத்தும் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, மிக நல்ல அற்புதமான ஒரு பெருவிழா மகிழ்வு இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. தவக்காலத்திலே பாடுகளினுடைய தியானத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலச்சூழலிலே இந்த பெருவிழா மகிழ்வு என்பது உண்மையிலேயே நம்பிக்கையை நம்மிலே விதைப்பதாக அமைந்திருக்கிறது. கன்னி கருத்தாங்குவாளா? கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுக்க முடியுமா? இயலாத ஒரு காரியம் எப்படி இயலும் என்பதை நாம் இன்றைக்கு கேட்டு பார்க்க முற்படுகின்றோம். இது சாத்தியமா? இது சாத்தியமான காரியம்தானா என்கின்ற இந்த கேள்விக்கெல்லாம் மிக அருமையாக திருவிவிலியம் நமக்கு விடை சொல்லி தந்திருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட.
அன்றைக்கே ஏசாயா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லித்தந்த பாடமும் இதுதான். உங்களுக்கு ஒரு அடையாளம் உண்டு, அந்த அடையாளத்தை கடவுள்தாமே உங்களுக்கு கொடுப்பார். அடையாளம் என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே அதிசயமான ஒரு காரியத்தை தான் அடையாளமாக்கி நாம் பார்க்க முடியும். அப்பொழுதுதான் அது நமக்கு வியப்பாகவும் இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய ஒரு வியப்பான ஒரு செய்திதான், ஒரு கன்னி கருத்தாங்கினாள், ஆண் மகனை அறியாதவர், ஆண் மகனினுடைய உறவை அடையாதவர் ஒரு கன்னி பெண்ணாய் இருந்து அந்த மகனை ஈன்றெடுக்கின்றார் என்பது எவ்வளவு அதிசயமான ஒரு உண்மை. எனவேதான் மரியன்னை இதை கேட்ட மாத்திரத்திலேயே சொல்லுகின்றார், இதோ உமது அடிமை என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை ஒப்புக் கொடுக்கின்றார். இந்த அதிசயம்தான், இந்த அற்புதம்தான், இந்த நம்பிக்கைதான் அன்னை மரியாளை இன்றைக்கும் பல நூறு பேர் வாழ்க மரியே, வாழ்க அன்னையே என்று சொல்லி வாயார கூப்பிடச் செய்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்டு பயணப்படுகின்றவர்கள் தங்களது வாழ்விலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண்பார்கள் என்பதுதான் இந்த பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. அவரால் முடியாதது என்பது எதுவுமே இல்லை. இதுதான் உண்மையும் கூட. இந்த ஆழமான பற்றுறுதி இன்றைக்கு நமக்கும் இருக்குமேயானால் உண்மையிலேயே நம்முடைய வாழ்விலும் நாம் அதிசயங்களை காண முடியும், அற்புதங்களை காண முடியும் என்பதுதான் இந்த பெருவிழா நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. எந்த வகையிலுமே நம்முடைய நம்பிக்கையிலே சிறிதும் நாம் தளர்ந்து போகாதவாறு அந்த நம்பிக்கையிலே உறுதியோடு நாம் பயணிக்க இந்த பெருவிழாவிலே இறை ஆசிரை வேண்டுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான அருள் நம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். ஆமென்.